ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பற்றின பயங்கரமான சூப்பரான விஷயம் நடந்துச்சு. ஏன்னா பிபி செவன் டைட்டில் வினராக நம்ம அர்ச்சனா மாசா மக்களோட சக்தியை ஒன்றா திரட்டி ஓட்டை போட்டு இந்த புள்ளிங்கங்க்கு ஆப்போசிட்டாக அர்ச்சனா வந்துட்டு Pradeep ரசிகர்களும் அர்ச்சனாவோட ரசிகர்களும் சேர்ந்து இந்த வெற்றியை வந்துட்டு பரிசாக வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கு வந்து நிறைய விதமான சர்ப்ரைஸ் வந்து நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த விஷயங்கள்லாம் வாங்கும்போது இந்த பக்கம் புள்ளிகங்கோட மூஞ்சிலாம் வந்துட்டு ஜொங்கி போயிட்டு இருந்தது. நார்மலாக அர்ச்சனா வந்து கைத்தட்டல் கிளாப்ஸ் வாங்கும் போதே அவங்க மூஞ்சி சகிக்காது. இப்போ நிறைய திங்ஸ் வேறு வாங்கியிருக்காங்க, நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்க. என்னென்ன ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சீசன் செவனோட டைட்டில் வினர் அந்த ட்ராஃபியை வாங்கினாங்க. சூப்பராக இருந்துச்சு, செம மாதம் இருந்துச்சு, செம வெயிட் வேறு போல இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம். ஸோ அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஸோ ஒரு ஒரு நாள் சேலரி இல்லாமல் ஐம்பது லட்ச ரூபா இப்போ அவங்களுக்கு வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர் இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வராண்டாவில் வந்து போட்டிருப்பாங்க கார்டன் ஏரியாவில். யார் வந்து டைட்டில் வின் பண்ணுறாங்க அவங்களுக்கு பதினாறு லட்சத்துக்கு உண்டான வீட்டு மனை ப்ரைஸாக கொடுக்க போகிறோன்னு. ஸோ ஜி ஸ்கொயர் மூலமாக வந்துட்டு அந்த விஷயங்களும் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கிராண்ட் விட்டாரா அந்த ஒரு காருமே வந்துட்டு அவங்களுக்கு வந்து பரிசாக கிடச்சிது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ளாட்டு வேறு வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, அதுவும் இதில் இன்க்ளூடான்னு தெரியல. ஸோ இத்தனை பரிசு வந்துட்டு நம்ம அர்ச்சனா கிடச்சிது. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் கண்டிப்பாக வந்து செம்ம டென்ஷனாக இருந்திருக்கும். ஆனால் அது எது எப்படியோ கர்மா is பூமராங்னு சொல்லுவாங்க. ஏன்னா கெட்டவன் வந்துட்டு நிறைய ஜெயிச்சுட்டே இருப்பானா, திடீர்னு பார்த்தா நல்லவனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி அந்த நல்லவன் வந்துட்டு செம மாதம் வருவான். அது ஒரு வாட்டி நடந்தாலும் செம மாதம் நடக்கும். அதுதான் வந்து இப்போ அர்ச்சனாக்கு நடந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.